தனியாக பறந்த சமீக்கை வாயை கொடுத்து வெளியே வந்த manothangaraj, இனி யாராவது வாயை திறப்ப! அமைச்சரவை மாற்றத்தால் திமுக கூட்டணி உடையும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் திமுக மேற்கு மாவட்ட செயலாளரும் பத்மநாபபுரம் எம்எல்ஏவுமான manothangaraj அமைச்சரவையிலிருந்து தூக்கப்பட்டதுதான் தற்போது அரசியலில் பரபரப்பாக உள்ளது. மேலும் ஆளுநருக்கு எதிராக செயல்பட்டு வந்த மூத்த அமைச்சரான ponmudi யின் உயர்கல்வித்துறை இலாக்கா பறிக்கப்பட்டுள்ளது. இது திமுக கூட்டணி கட்சிகளிடையே பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. ஏனென்றால் udhayanithi முதன்முறையாக அமைச்சராக பதவியேற்கும் முன்பு பிரதமர் மோடியை சந்தித்தார். முதல்வர் ஸ்டாலினும் அதேபோல தற்போதும் udhayanithi யை முதல்வராக அரியணையில் ஏற்றுவதற்கு முன்பும் பிரதமர் மோடியை சந்தித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் பாஜகவின் கோட்டையாக கருதப்படும் கன்னியாகுமரி மாவட்டத்தை கையில் வைத்திருந்தவர் முன்னாள் அமைச்சர் manothangaraj. இவர் இந்துக்கள் குறித்தும் பிரதமர் குறித்தும் மிக கடுமையாக தனது சோசியல் மீடியா பக்கங்களிலும் பொது வழியிலும் பேசி வந்தார். குறிப்பாக புதிய பாராளுமன்றம் திறப்பு விழாவின் போது பிரதமர் மோடி தமிழகத்திலிருந்து கொண்டு சென்ற செங்கோலை வணங்கினார். அந்த புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பதிந்து கீழ்த்தரமாக விமர்சனம் செய்தார் manothangaraj. அந்த ட்வீட் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த நிலையில் ஆளுநருக்கு நேர் எதிராக செயல்பட்டு வந்த உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ponmudi பதவியிறக்கம் செய்யப்பட்டு வனத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளது அவரது தரப்புக்கு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ponmudi 1989க்கு பிறகான திமுக ஆட்சிகளில் சுகாதாரத்துறை, போக்குவரத்து துறை, உயர்கல்வித்துறை என முக்கிய துறைகளின் அமைச்சராக வலம் வந்தவர். 2021 சட்டமன்ற தேர்தலில் வென்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மீண்டும் உயர்கல்வித்துறை அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் தமிழக அமைச்சரவை நேற்று அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டது. அதில் மூத்த அமைச்சரான ponmudi யிடம் இருந்த முக்கியத்துவம் வாய்ந்த உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டு டம்மி துறையாக கருதப்படும் வனத்துறை அளிக்கப்பட்டது பலருக்கும் ஷாக்கை கொடுத்தது. துணை முதல்வராக அறிவிக்கப்பட்ட udhayanithi ஸ்டாலின் நேற்று இரவு முதல்வரை சந்தித்து நன்றி தெரிவித்த நிகழ்வில் மூத்த அமைச்சர்களான துரைமுருகன், KN Nehru, MRK Panneerselvam, EV Velu ஆகியோர் உடன் இருந்தனர். ஆனால் எப்போதும் உடன் இருக்கும் ponmudi மட்டும் மிஸ் ஆகியிருந்தார். உயர்கல்வித்துறை பொறுப்பை வகிக்கும் ponmudi க்கு அதனுடன் நேரடியாக தொடர்புடைய பல்கலைக்கழக வேந்தரான ஆளுநர் RN ரவிக்கும் ஏழாம் பொருத்தமே நிலவி வந்தது. இந்த மோதலை தவிர்த்து உயர்கல்வி செயல்பாடுகளை சுமூகமாக்கும் பொருட்டு இந்த மாற்றம் என்கிறார்கள். எப்படியோ ஆளுநரை பகைத்துக் கொள்ளக்கூடாது என திமுக இறங்கி வந்துள்ளதும் கூட்டணி கட்சியினரை கடுப்பேற்றியிருக்கிறது. பிரதமர் மோடியை விமர்சித்த manothangaraj, ஆளுநரை எதிர்த்த ponmudi ஆகியோரின் பதவிகள் பறிக்கப்பட்டிருப்பது விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு பேரிடியை இறக்கியுள்ளது. திமுகவின் பவள விழாவில் ராகுல் காந்தியை திமுக அழைத்ததா? ஆனால் ராகுல் வர மறுத்துவிட்டாரா? பிரதமர் மோடியை ஸ்டாலின் சந்தித்தது ராகுல் காந்திக்கு சற்றும் பிடிக்கவில்லையா? இதன் காரணமாகவே udhayanithi க்கு தற்போது வரை வாழ்த்து கூட சொல்லவில்லையா?
பெரிதாக கூட்டணி கட்சியினரும் udhayanithi க்கு வாழ்த்துக்கள் கூறவில்லை என்பதுதான் நிதர்சனம். இதனால் தமிழக அரசியலில் தற்போது பெரும் பரபரப்பான சூழ்நிலை காணப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.